ஏக்கா எங்கக்கா போறீங்க? நானும் அந்த பக்கத்தில் தான் கடைக்கு போகிறேன். ஏக்கா இதை கேள்விப்பட்டீங்களா? என்னது கேள்விப்பட்டீங்களா? சின்ன பிள்ளை வீட்டில் திருட்டு போயிட்டாங்க்கா. என்னது திருட்டு போயிட்டுடி? ஏக்கா பணமும் நகையும் திருட்டு போயிட்டான். என்னது பணமும் நகையும் திருட்டு போயிட்டான்? ஆமாக்கா, காக்குள்ள நகை இருக்குமா, அது போக பணம் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே திருட்டு போயிட்டான்க்கா. என்னடி சொல்ல, அவ்வளோ பணமா திருட்டு போயிட்டு? ஆமாக்கா, அவ்வளோ பணமும் அவ்வளோ நகையுமே திருட்டு போயிட்டு. நகையும் அவ்வளோ நகையெல்லாம் இருக்காதுடி, நீ ஒழுங்கா கேட்டியா? ஆமாக்கா, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கல்ல. சரி, யாரடி பேசுனா? இங்க சுத்தி சுத்தி எல்லாரும் இதை தான் பேசுறாங்க. இந்த ஊர் ஃபுல்லா இதை தாங்க பேசுறாங்க. ஊர் ஃபுல்லா பேசுறாங்கல்ல. சரி, ஒரு ஆளா சொல்லு போதும். அக்கா ஊர் ஃபுல்லா பேசுறாங்கக்கா, இதுல ஒரே ஒரு ஆளை மட்டும் சொல்லு. சரி விடுங்கக்கா, எங்கள் வீட்டை சுற்றி சுற்றி இதான் பேசுறாங்க. பத்தி அவகிட்ட அவ்வளோ பணம் இருக்க வாய்ப்பே இல்லை பார்த்துக்கோ. அன்னைக்கு தான் என்கிட்ட ஒரு 10,000 ரூபா கடன் கேட்டேன். நான் தான் கூட்டிகிட்டு போய் 5 ரூபா வட்டிக்கு அந்த 10,000 ரூபாய் வாங்கி கொடுத்தேன். அவ்வளோ அவசரமாக அவ துட்டை வாங்கிட்டு போயிருக்கா. நகையும் அவகிட்ட கிடையாது. நீ எதுக்கிட்டு இப்படி சொல்லுற? ஏக்கா ஆமாம், அப்படிதான் சொல்லுதாங்க. காக்குள்ள நகை இருக்குமா, 1 லட்ச ரூபாய்க்கு மேலே துட்டும் திருட்டு போயிட்டாக்கா. ஏத்தி அவகிட்ட இப்போ நகையே கிடையாது சரியா? ஏக்கா அன்னைக்கு கூட ஒரு 2 செயின் போட்டிருந்தா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு கல்யாண வீட்டு போயிருந்தோம்ல, அன்னைக்கு கூட 2 செயின் போட்டு வந்தா. நீங்கள் என்னடானா நகையே கிடையாதுன்னு சொல்றீங்க. ஏட்டி அவள் 2 செயின் போட்டு வந்தா. அது வந்து என்னது தெரியுமா? அது வந்து கவரிங் செயின். நான் தான் அவளை கடை கூட்டிகிட்டு போய் தங்க மாதிரியே இருக்க கவரிங் செயின் வாங்கி கொடுத்தேன் சரியா? அப்படியாக்கா சொல்றியே? ஆமாட்டி, அவகிட்ட நகையும் கிடையாது ரூபாயும் கிடையாது. அப்புறம் எப்படி நகையும் பணமும் திருட்டு போகும்? சரி, உனக்கு யார் சொன்னா? இல்லக்கா எங்கள் வீட்டை சுற்றி சுற்றி சொன்னாங்க நகையும் பணமும் திருட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதான் நான் ஒருவேளை காக்குல நகை இருக்கும், 1 லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் இருக்கும்னு நினச்சி சொன்னீங்க. ஆமாம்மா, நீ எப்படி வேணாலும் நினைப்படி. ஏன்க்கா இப்படி சொல்றீங்க? ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறதுனா இதுதாண்டி. ஏக்கா அப்படி இல்லை, ஆனால் திருட்டு போயிட்டு திருட்டு போயிட்டுன்னு சொல்லு சரியா? அதுக்காக இவ்வளோ நகை இவ்வளோ பணம்னு நீயே சொல்லிக்கிட்டு தெரியாத. சரி, இப்போ யார்ட்டெல்லாம் சொல்லியிருக்க? அக்கா நான் எல்லா டைம்லாம் சொல்லலை, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ரெண்டே ரெண்டு பேர்ட்ட மட்டும்தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். காக்குள்ள நகை திருட்டு போயிருக்கு, 1 லட்ச ரூபாய்க்கு மேலே பைசா திருட்டு போயிருக்குன்னு சொல்லியிருக்கேன்க்கா. இப்போ 2 பேரும் தான் 20 பேர்த்துக்கு ஜாமே. அவள் தான் ஊர் ஃபுல்லாக சொல்லிடுவாளே. ஏ அங்கே பாருடி. ஏக்கா நாய்க்கா. சின்ன பொண்ணு உன் நாயை பிடிச்சிக்கோ, என் மேலே கடிச்சு வச்சிடாம.
ஏக்கா இந்த நாய் கடிக்கவே செய்யாது. நல்ல நாய்க்குட்டிக்கா, சொன்னதை எல்லாத்தையும் கேட்கும் பார்த்துக்கோங்க, கடிக்கவே செய்யாது.
இருந்தாலும் சின்ன பொண்ணு அது நீ வளர்க்கங்கனால உனக்கு பயம் இருக்காது. எனக்கு நாயை பார்த்தாலே பயம் பார்த்துக்கோ. அதுவும் இந்த நாயை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னம்மா உன் இனத்தை பார்த்து நீயே பயப்படுத? பாருங்கக்கா, தேவையில்லாம என்ன பேசாதீங்க. ஏன்னா நாயின்னு சொல்றீங்களா? அப்ப என்ன நாயின்னு சொல்றீங்களா? ஆமா, உன்னை நாயின்னு தான் சொல்றேன். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? தேவையில்லாம பேசாதீங்க. நான் நாய்னா நீங்க பண்ணி. என்ன சொன்ன பல்ல உடைச்சிருவேன் பார்த்துக்கோ. அப்ப நீங்க பேச மட்டும் நியாயமா? நீங்க மட்டும் என்ன நாயின்னு சொல்றீங்க? நான் ஒரு ஜோக்குக்கு சொன்னேன், அவ்வளவுதான். குக்கு சொல்லுவீங்க, சொல்ல தெரியாம சொல்லுவீங்க.
சரிக்கா விடுங்கக்கா, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கக்கா.
இரு வாரேன். சின்ன பொண்ணு இவ சொல்றா உன் வீட்டில் நகை பணம் எல்லாம் திருட்டு போயிட்டேன்னு சொல்றா. அது உண்மையா சின்ன பொண்ணு?
இல்லைக்கா, நகையை வந்து நாங்கள் லாக்கரில் வச்சிருந்தோம் பார்த்துக்கோங்க. அதனால நகையை திருடலை, பணம் மட்டும் கொஞ்சம் திருட்டு போயிருக்குக்கா.
என்னது, நகையை லாக்கர்ல வச்சிருக்கியா?
ஆமாக்கா, நான் எப்போவுமே லாக்கரில் வச்சிருவேன். பேங்க் லாக்கரில் தான் இருக்கும்க்கா.
அன்னைக்கு அடகு வைக்க போறேன்ல எடுத்துட்டு போனேன், இன்னைக்கு என்ன லாக்கர்ல வச்சிருக்கேன்னு சொல்லுத?
ஆமாக்கா, நம்ம நகையை அடகு வச்சு அவங்க எங்கே கொண்டு வைப்பாங்க? லாக்கரில் தானே வைப்பாங்க. அப்போ நம்ம லாக்கரில் தானே வச்சிருக்கோம்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம், லாக்கர் தான்மா. சரி, வீட்டுக்குள்ள எப்படிம்மா திருடன் வந்தான்?
நாள் நைட்டு கோயிலுக்கு போயிருந்தோம்னா அன்னைக்கு தாங்க திருடே வந்திருக்கான். பின்னாடி உள்ள கதவை லேசாக உடைச்சிட்டு உள்ளே வந்து திருடிட்டு போயிருக்காங்கக்கா.
சரிடி, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த நாய் வளர்க்கல, பிறவு எப்படி திருடன் உள்ள வந்தான்?
அக்கா, இதை நாயின்னு சொல்லாதீங்க, இதுக்கு பேர் டைகர்.
சரிடி, உன் டைகர் இருக்கையில திருடன் எப்படி உள்ள வந்தான்?
அக்கா நீங்கள் வேற, நல்ல வேளையா என் டைகர் அடுப்புக்கு கீழே படுத்திருந்திருக்கு. அதை திருடன் பார்க்கல, இல்லைன்னா தூக்கிட்டு போயிருப்பான்.
அந்த நாய் இந்த சின்ன பிள்ளைய பண்டம் தின்னுட்டு போகுது தெரியுமா? அதை புடுங்கி மட்டும்தான் திங்கும், வேற ஒன்றுத்துக்கும் லாய்க்கு கிடையாது.
என்னக்கா சொல்றாவிய?
ஒன்றும் இல்லைம்மா, உன் நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட சொல்கிறா, வேற ஒன்றும் சொல்லலை. இல்லை இல்லை இல்லை, நாய் இல்லைம்மா, உன் டைகருக்கு. ஏக்கா, மூதேவிக்கு பேரும் முத்துமாலையா.
சரிக்கா, நேரம் ஆயிட்டு, என் டைகர் வாக்கிங் போகிற டைம் ஆயிட்டு, நான் கூப்பிட்டு போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா, போயிட்டு வா.